ஆச்சரியம்! நீருக்கடியில் உள்ள உலகம் இவ்வளவு அழகாக இருக்கும் என்று எனக்கு தெரியவே இல்லை. வாவ்! ஐயோ, எனக்கு சிப்ஸுகள் எல்லாம் முடிவாகிவிட்டதா? அது எப்படி? நான் பசிக்குதே. ஓ, challenge பண்ணி பார்ப்போம். இதோ உங்க முதல் பணி. என்ன? எனக்கு புரியல.
கடல் தீம் சுவாரஸ்யமாக இருக்கிறது. கற்பனைக்கு நிறைய இடம் இருக்கிறது. நான் பல நிறங்கள் கொண்ட அடுக்குகளின் வண்ணமயமான கேக்கை சமைப்பேன். முக்கியமாக எல்லா அடுக்குகளையும் கிரீம் சீஸால் அடிக்க வேண்டும். அதனால் கேக் இன்னும் சுவையாகவும் ருசியாகவும் இருக்கும். மிகவும் சிறப்பு.
இப்போது இனிக்கும் பொருளை கிரீமில் சேர்க்கவும். அந்த பெரி கிரீம் குழந்தைக்கு கண்டிப்பா பிடிக்கும். ஆஹா, கடல் நீர் போன்ற நீல நிறமும் அழகான அலை கொண்ட அணைக்கையாக பிணை. அது போலவே அதை கேக்குக்கு கலந்து பரப்புங்கள். இதோ வேவி
ஓ, அற்புதம். இப்பொழுது அறுசுவை பிஸ்கட் எடுத்துக்கொள்வோமா?
மனசாய் அவற்றை நசுக்குங்கள்.
மன்னிக்கும் பாட்டி, எனக்கு உதவுங்கள்.
ஓஹோ, சமையல்காரரே, அமைதியாயிருங்கள். அது சரியே. ஆழமாக சுவாசியுங்கள். என் குழப்பம் எப்போதும் மிக்சரை ஆன் செய்யும் போது தோன்றுகிறது. சரி, குழந்தைக்காக ஒரே கேசமாக ஒரு சுவையான உணவை பார்ப்பதே இப்போது என் பணி. முதலில் நான் ஒரு ஆமையின் வயிற்றுடன் தோல் மற்றும் தேனீ கொலையை உருவாக்குவேன். இப்போது திராட்சைகளை சேர் மற்றும் இன்னும் பல வெறிசாமு பழங்கள். அருமை. இப்போது கடல் ஆமை மொத்தத்தின் இரண்டாவது பாதியிலிருந்து ஓர் உரிமை வெட்ட முடியும். அது ஆயிற்று. பாருங்கள், முன்னால் சில கைகள் சேர்ப்போம். இது போல். இது என் ஆமை. ஆ, வாவ், நீ ஒரு மேத பாட்டி. சரி, நீ சரி. நானும் வேலைக்கு செல்ல வேண்டும். சரி, இப்போது என் சகோதரிக்காக மேந்தையிலிருந்து மகிழ்ச்சியூட்டும் விஷயங்களை செய்வதற்கான நேரம் இதோ. ஓ, எவ்வளவு இனிமையானது. எனக்கு உண்மையிலேயே இது பிடிக்கும். காத்திரு, நல்ல ஒரு மொத்தம் செய்வது அவசியம். இதன் மூலம் ஏதேனும் செய்ய இது வசதியாக இருக்கும்.
ஜெய், இன்னும் கொஞ்சம் மெல்லுங்கள்.
ஓ ஐயோ இல்ல, வைரமம். ஓ வாங்கோ பாட்டி. இப்போது இந்த பால் குமை கம்களை உபயோகித்து நான் அழகான ஆக்டோபஸ் செய்யலாம். ஓ, எனது டிஓஜி பாதிக்கப்பட்டு இப்போதே எனக்கு கொஞ்சம் பொடி சேர்க்கணும். இது எளிதா இருக்கும்.
வாவ், நல்லா இருக்குதே. என்னுடையதா?
இதோ தயார். பாருங்கள் பாட்டி, எனது ஆமணக்கு எப்படி உள்ளது? ஓ, இது ஒரு விதமான புளிப்பு. சமையல்காரர், நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இது உண்மையான சுறா மீனா?
மூதாட்டி பாவம். ஆம், என் தேசி.
அழுக்கு தான் சிறந்தது. இந்த சுறாவின் தலை மீது வைக்கலாம். நான் தயார். பாட்டி!
சரி, சாப்பாடு ருசியா இருக்கு. வாவ்!
எவ்வளவு அழகான பொருட்கள். இது சுறாமீனா? காத்திருக்கவும். ஓ, இது கிரீம். வாவ், இது ஒரு கேக் சுறா. வாவ், இது உண்மையானது போல தோன்றுகிறது. ஆஹா, சமையல்காரரே, நீங்கள் தங்களை குறைவாக மதித்துள்ளீர்கள். இது ரொம்ப சுவையானதா இருக்குது, ரொம்ப அழகாகவும் இருக்குது. மேலும் இது ஒரு வானவில் கேக். வந்தாபா, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இது அழகானதும் சுவையானதும். இப்போது நான் இந்த அழகான ஆமை பத்திரிகையை முயற்சிக்க போறேன். சரி, எனக்கு கவசம் தேவையில்லை. ஓ, ஆனால் உள்ளீடு. எனது பிடித்த தர்பூசணி மிகவும் சர்க்கரையாக இருக்கிறது. நிச்சயமாக மகிழ்ச்சியா இருக்கிறேன். ஆஹா, இது ஒரு ஆக்டோபஸ் தானா? ஓ, இது என்னால எசையப்பட்டது. இது ஏன் இவ்வளவு ஓட்டுகிறது? இஷ், அருவருப்பு. இவை ஏயா உமிழவா என்றும் எனக்கு கூறாதே. சரி, பாட்டி லென்ஸ் உண்மையா? ஓ, நன்றி செல்லமே. ஹூரே. வணக்கம் நண்பர்களே. நீங்க மட்லி டோப்ஸ் ஓட்டு கேம் பத்தி கேட்டதே இல்லைன்னு சொல்லாதீர்கள். இந்த விளையாட்டை நான் ரொம்பவும் விரும்புகிறேன். டோனட்ஸ் சேகரிப்பதை நான் ரொம்பவும் விரும்புகிறேன். இப்போது நான் தினமும் விளையாடுகிறேன். என்னுடன் இணைந்து விடுங்கள் இவர்கள். சரி, உங்கள் புதிய பணி ஒரு ரோபோவை உருவாக்குவது. சரி மைலி, நான் அதை இப்போதே சுடுவேன். ஒரு ஆரஞ்சு பெறும் ஆற்றலும் வைட்டமின்களும் தருவதை அறிவோம். ஆகையால் நான் அதிலிருந்து தொடங்குகிறேன். மேலும் ஒரு எலுமிச்சை மற்றும் ஒரு கிவி தேவைப்படும். எனக்கு நினைக்கிறது என் பேத்திக்கு எனது பழ ரோபோ கொஞ்சம் பிடிக்கும். முதல் பழச்சாற்றை பிழியுங்கள்.
அப்படியே.
இப்ப நாங்க சில ஜெலட்டினை சேர்த்து குலைக்க போறோம்.
ஆமா, ஜூஸை அதில் ஊற்றலாம். அவைக்கு ஊற்றி மாம்பழ ஜெல்லி செய்து கொள்ளுங்கள். இப்ப நம்மால் காத்திருக்கவும் அவற்றை உறையச் செய்யவும் வேண்டியிருக்குது. ஆம் ஆம், விப்பிடி பாட்டி, நான் இதை எனக்குள் செய்துவிடும் வேலைக்கு இறங்குவேன். ஹூம், என்ன செய்யலாம்? ஓ, எனக்கு தோன்றும் ஒரு யோசனை இருக்கும். எனது பேர்வளைக்கு நிறைய சாக்லேட் இருக்கிறது. நான் எனது ரோபோட்டிக் சாக்லேட்களால் மூடி எனது சகோதரிக்கும் பதிவிலானது சேகரிப்பேன். சாப்பிடக்கூடியது மட்டும். சரி, இதை நான் எனக்காக வைத்துக் கொள்ளுகிறேன். கிட்காட் கொண்ட இனிப்புகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாவ், அதை பாருங்கள், என் சாக்லேட் ரோபோட். பாட்டி பாருங்கள். ஓ, அது பார்க்கீங்களா? சமைப்பவர் என்ன செய்கிறாரு? இதை கவனிக்கவும். நான் ஒரு சூப்பர் ரோபோட் வடிவத்தை பெற முடியாது. நான் சில மாஸ்டிக் பாகங்களை சேர்க்க வேண்டும். எவற்றிலும் தயாராக இருக்கும். சரி, இங்கே இருக்கும் கண்கள்.
மற்றும் கால்களுக்கு விவரங்களை.
நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? நான் இதோ இதிலே ஒரு இதயம் சேர்க்கலாம் என்பதையும் கண்டேன். மேலும் ஒரு நகைச்சுவையான பச்சை நிறமும். ஓயலா,
நீங்க என்ன நினைக்கிறீர்கள்? என் கருத்தை சொல்ல வேண்டும் என்றால் இது சரியானது.
சரிதான், சரசரப்பு சமையல்காரர். ஆனாலும் என் மார்மலேட் ஏற்கனவே தயார். எனவே சாப்பிடுவதற்கான சமயம் வந்துவிட்டது. பான் அபிடேட் குழந்தை. Wow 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 wow, நீங்கள் அனைவரும் மிகவும் சிறந்தவர்கள். முதலாவதாக நான் ஒரு சாக்லேட் ரோபோவை முயற்சிக்க விரும்புகிறேன். அப்படியா? மிகவும் சுவையாக இருக்கிறது. இது என் வாயில் சரிந்து விடுகிறது. என் மோடன் பிடித்த சாக்லேட் பட்டிகள் இங்கே இருக்கின்றன. மிகவும் நன்றி சகோதரா. நான் ஒரு கைகளை நிறுத்த முடியவில்லை. ஓ, போகலாம். ஓ, எனக்கு மார்மெலேட்ஸ் மிகவும் பிடிக்கும். இந்த அழகான ரோபோட்டை பாருங்கள். இது ஆரஞ்சு மற்றும் இது எலுமிச்சை. ஐயோ, மிகவும் புளிக்காவில் இதை விட்டு விடுவேன். கேக் சாப்பிடுவதை நான் விரும்புறேன். பார்ப்போம். ரொம்ப சுவையானது. ஆனால் நான் எண்ணுவது குவென்டின் வென்றான்.
ஆமாம், ஹூரே, நான் என்னால் முடிஞ்சதை செய்தேன்.
கிச்சி குலினரி சுவை கிரமைச பங்கேற்பாளர்கள் மெலிசா உன்னோட பெரிய அக்கா.
சமையலின் மாஸ்டர் குக் அண்ட் தான் என்று நினைக்கல. அன்பான் பாட்டியும் உள்ளார். குச்சி டைலர் என்ன விரும்புகிறான் என்பதை பார்க்கலாம். நான் என்ன விரும்புகிறேன் என்பதை ஏற்கனவே கண்டுபிடித்து விட்டேன். கேக்கை தொடங்குவோம். தயாராக இருக்குங்கள். அது ஒரு மிகச்சிறந்த யோசனை டைலர். முதலில் நான் தொடங்குகிறேன். என்ன சமைக்க வேண்டும் என்பதையும் அறிந்திருக்கிறேன். எனக்கு கேக் மற்றும் கிரீம் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் ஒன்றாக இணைக்கிறோம். இப்போது இதை ஒரு வட்டமான கண்ணாடி மோரில் வைத்து விடுகிறோம். அதிலே சாப்பிடக்கூடிய இனிப்பான மீன் முத்துச்சிப்புகள், நட்சத்திர மீனை கொஞ்சம் சேர்க்கவும். பின்னர் நீல ஜெல்லியையும் அதற்கு சுரக்கவும். இப்போது நாங்கள் பெறும் சில நிமிடங்கள் போதுமானவை. ஆஹா, சரி, பிடிச்சது. நமது ஜெல்லியை பார்க்கலாம். ஆஹா, உறைந்து விட்டேன். கேக்கின் முதலாவது அடுக்கு அருமையாக உருவானது. ஆஹா, சமையல்காரருக்கு மீதம் ஜெல்லி உண்டாம். சுவாரஸ்யமாக இருக்கிறது. இவள் என்னுடன் பகிரக்கூடும். இது என் ஜெல்லி. ஓஹா, வாங்கோ. ஒரு வயதான பெண்ணிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். எனக்கு அதிகம் தேவையில்லை. சமையல்காரரே, திருப்பி கொடுங்கள். சரி, இதை பெறுங்கள். அப்பா, உன்னால் தான் விழுந்தேன் பாட்டி. பிளேட்டை இப்படி திடீரென விட செய்ததற்கு ஏன்? சரி செஃப், எனது ஜெல்லியை நான் உருவாக்கிக் கொள்வேன். நீ மிகவும் பேராசையானவள்.
இப்போது சில தேனை பயன்படுத்துவோம். இது மேலும் சிறப்பாக உள்ளது.
மெலிசா என்ன செய்கிறாள்? நான் கேக்கின் சரியான வடிவத்தை வெட்டுகிறேன். இப்போது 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 சுத்தம் செய்ய தேவையற்றதெல்லாம்.
அடியாவட்டம். சரி, நின்னிக்கு தேவைக்கில்லை அப்படின்னா என் அனைத்தையும் எனக்காக எடுத்துக்கொள்கிறேன். என் அனைத்தையும் தேன் பெட்டிக்கு சுற்றி வடிவமைத்து பிறகு ஓரளவு குளோரத்தை ஊற்றுகிறேன். சரியாக உள்ளது. இது ஓரம் பிரகாசமா மாறுது.
இப்போது நான் சாப்பிடக்கூடிய மர்ஷ்மெல்லோக்களில் அனைத்து மிச்சத்தையும் வெட்டுகிறேன். இப்போது மர்ஷ்மெல்லோக்களை கேக்கில் வைத்து ஒரு சிறிய வட்டமான தலையை விட்டுவிட வேண்டும். ஓஹோ, என்ன அழகாக இருக்கிறது. செஃப், உங்களை பற்றி என்ன? என் கேக் மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. கிரீமை ஆச்சிலா ஊற்றுங்கள்.
Argan, jelly cake, manadictrium, நாங்கள் சில நீல மெருகு பூச்சியை மேலே ஊற்றுகிறோம். இது முழு கேக்கையும் மூட வேண்டும். நாங்கள் கேக்கை ஒன்று கூடி ஒரு இணைந்த தன்மையில் அமைக்கிறோம்.
வா சமையல்காரர், உங்க கேக் சூப்பரா இருக்குது. இது கடல் துறைமுகம். அருமை.
அதை தொடாதே.
இது சட்ட செயல்பட்டுள்ளது. நீங்க எந்த விதத்திலும் அதை அழிக்க முடியாது. ஓ சரி, எனக்கு தேனீ வடிவில் ஒரு கேக் இருக்கிறது. அதை பாருங்கள், இது மிகவும் அழகானது. தரவல்லது அல்ல. எனக்கு ஆடு வடிவில் ஒரு கேக் இருக்கிறது.
அத பாரு, அது மிகவும் அழகாக இருக்கிறது.
அருமை. எல்லா கேக்ஸும் மிகவும் அழகாக இருக்கின்றன. சரி டைலர், சிறந்ததை தேர்வு செய்ய வேண்டும். உணவை அனுபவிங்க. வாவ், எல்லாமே மிகவும் குளிராக இருக்கின்றது. நான் எங்கே தொடங்க வேண்டும்? சரி, நான் இந்த பெரிய ஜெல்லி கேக்கை சுவைக்க விரும்புகிறேன். இங்கு ஒரே நேரத்துல 2 கேக்ஸ் உள்ளன. ஒன்று பெரியது, மற்றொன்று சிறியது.
மிகவும் ருசி. மற்ற எதுவும் ரெண்டு. அது ஒரு சிறந்த தொடக்கம். அடுத்து என்ன? ஓ, இப்போது நான் தேனீ வடிவமான கேக்க பருகுகிறேன். வாவ், இதோ பாருங்கள், அதனுள் தேன் இருக்கிறது. உணர்ச்சிகரமாக இருக்கிறது. எனக்கு தேன் மிகவும் பிடித்தது. மேலும் இது மிகவும் காமெடியாக நீள்கிறது. எனக்கு இது பிடிக்கும். இந்த ஒன்று ஆற்றின் ரூபத்தில் மிகவும் அழகாக இருக்கிறது. பார்ப்போம் வெட்டுதலை. சுவாரஸ்யம். இப்போது இதை முயற்சிப்போம். மோசமானதாக இல்லை. ஆனால் யார் வெல்லப் போகிறார்கள்? இது கடினமான தேர்வு. அது சமையல்காரர் ஆவார். மிகவும் சுவையான மற்றும் அழகான கேக். ஆம், டைலர் என் முயற்சியை மதிக்கும் என்பதை எனக்கு தெரியும். நன்றி காதலே.
இப்பாட்டு எனக்கு பசிக்குதே. எனக்கு ஒரு சாண்ட்விச் செஞ்சிதா?
ஏ, நீ என்ன பார்க்கிறியா அல்லது இல்ல? ஹலோ, நான் இங்க இருக்கேன். எனக்கு உடனே ஒரு சாண்ட்விச் செய்.
சரி சரி, பிரச்சனை இல்ல டைலர். ஐயோ, நான் எப்படி ஆரம்பிக்கணும்? ஓஹோ, இது கோழி மாமிச துண்டா? அருமை. இதிலிருந்து பன்ஸ் தயார் செய்கிறேன்.
அதை நீளமாக நறுக்கி பாயிலை உதிர்த்து கொண்டு மெலிதாக்கு.
குளிர். அடுத்தது உப்பை தயார் செய்து மாவு, முட்டை, பிரெட் கிரம்ப்ஸ் இல் மூழ்கவும். அதற்கு பிறகு அதனை வெண்ணெயில் வறுக்க வைக்கிறோம். சமையல்காரர், இந்த முறை வெற்றி எனக்கு. யாரின் சொல்லால் அதை சொல்கிறீர்கள்? ஏற்கனவே இல்லை. உங்களை உள்ளே விட மாட்டேன்.
மெலிசா, சாசேஜ்களுக்கு நன்றி. எனக்கு அவை சாண்ட்விச்சிற்கு தேவைப்படும். மேலும் சாசேஜ்களை நீள வாக்கில் வெட்டி காய்கறிகள், தக்காளிகள், அவகாடோ துண்டுகளை கவனிக்கவும். அது சரியாக இருக்க வேண்டும். தோலை உரித்துச் சீவவும். அதன் பின் சாசேஜ்களை எண்ணெயில் வறுக்கவும். அப்புறம் சில டோஸ்டுகள்.
அடித்த முட்டைகளை சேர்க்க பனி துருவிய சீஸ், தக்காளி, வெண்ணெய், வெள்ளரி மற்றும் சாஸ் சேர்க்கவும்.
சாண்ட்விச்சை கதறி திருப்பி விடுங்கள் செர்க்யூச்சி.
அது உங்களுக்கு எப்படி இருக்குது பாட்டி? இது நம்பகமான வடிவமைப்பா? ஓப்ஸ், நான் மன்னிக்கவும். சரி, நாம் சமையலை தொடர வேண்டும். நான் ஏற்கனவே ஒரு டெடி ஓம முக இணைப்பு அமைத்து விட்டேன். இது எவ்வளவுதான் அழகாக இருக்கிறது பார்க்கவும். சீஸ், பின் லெட்டஸ், சிக்ரி வெட்டி கடுகின்ற முட்டையோட ஒரு சாண்ட்விச்சை சேர்த்து அதை சுடுவோம். எலும்பிய ஆபரணமாக தொட்டு மிகவும் ருசிகரமும் அதே போல மிகவும்
மிக பல பாசமாக இருக்கிறது. நான் இதற்குள் கோழி சமைத்து விட்டேன். இது KAPHC விட சுவையாய் தெரிகிறது. தட்டு மேலே வைக்கிறோம். பிறகு சிறிது பேக்கன் சேர்த்து அதிகமாக சீஸ், சில நேரம் சாசேஜ்கள், மேலே சாஸ் போடுகிறோம். மற்றொரு கோழி மார்பு. பிறகு நம்முடைய சாண்ட்விச் தயாராகிவிடும். முயற்சி செய்து பார் டைலர்.
ஓ, என்ன விகை, என்ன தயாரித்துள்ளீர்கள்? பெரிசன் ஸ்வீட்ஸோடு தொடங்கலாம். இதுல நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. சூப்பர். ஒவ்வொரு அடுக்கும் நிச்சயம் சுவையாக இருக்கிறது. நான் இதை விரும்புகிறேன். அடுத்தது என்ன முயற்சிக்கப் போகிறாய்? ஓ வாவ், என்ன ஒரு அழகான சிறிய டெடி செவ்வந்தை பாணி. முயற்சி செய்வாயா? ருசியாக இருக்கிறது, ஆனால் இது கொஞ்சம் கட்டுப்பாட்டுடன். கடைசி ஒன்று என்ன? வாவ், இது வித்தியாசமாக இருக்கிறது. அதை முயற்சிக்கலாம். வாவ், ரொம்ப சுவையாக இருக்கிறது. அச்சோ, எனக்கு திருப்தியாக உள்ளது. வெற்றியாளன் என் சகோதரியே.
ஆம், எனக்கு தெரிந்தது. நான் மிகச் சிறந்தவன். யூஹூ, சுவையான சாண்ட்விச்சுக்காக என்னை தொடர்பு கொள்ளவும்.
இல்லை, இப்போதே என் கைவிடிச்சியுடன் முத்தினம் முட்டைகளை செய்து கொடு. என்று துருவுகளை நீக்கிவிடுகிறோம்.
வாவ், இது எவ்வளவு எளிமையானது. எனக்கு அதிக மன்றாரிகள் தேவை.
டைலர் வளர்ந்துகிட்டு இருக்கிறாரு. அவருக்கு பெரிய அளவுகள்ல தேவை. மெலிசா, நீ அங்கே என்ன செய்கிறாய்? சரி, அவளை கண்காணிக்க முடியாது. ஆம்லெட்டை தவாவில் இருந்து எடுத்து அரிசியில் இருந்து ஒரு நாய் உருவத்தை உருவாக்குகிறோம். பின்னர் மேல் பகுதியில் ஆம்லெட்டால் ஒரு போர்வை சேர்த்துக்கொண்டு அதை கண்டு பாருங்கள். வாவ், இது மிகவும் அழகு. நான் என்றென்றும் பிரத்யேகமாக வெந்த முட்டைகளை வைத்திருக்கிறேன். அது மலர்களின் வடிவத்தில் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. ஆ, அது என்ன? எல்லா அட்சயம் இங்கென்ன?
ஓ, வறுத்த முட்டைகள் எனக்கு பிடிச்சது. அதை முயற்சிப்போம். ஓ, அது செம்மையாக இருக்கிறது. அப்படியே பாருங்கள், அது ஒரு நாயின் வடிவத்தில் காணப்படும் சோறு முக்காடாக ஒரு ஆம்லேட் போர்த்தப்பட்டுள்ளது. ஆஹா, அற்புதம்! எனக்கு பிடிச்சது. சரி, நான் முடிவு செய்து விட்டேன். வென்றவர் பாட்டி.
கூரே, இது என்னுடைய வெற்றி. முதல் ஒன்று. நன்றி சுகரி. நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.